உலகம் ஃபுல்லா விலைவாசி ஏறிக்கிட்டு இருக்கும்போது அடுத்த மாசம் உங்க பட்ஜெட்ல குறைஞ்சது 1000ல இருந்து 1500 மிச்சமாகும் பாருங்க. டபுள் ஸ்டாண்ட்னா என்ன அப்படின்னா, இப்ப கமல்ஹாசன் வந்து என்ன சொன்னாரு, டார்ச் எல்லாம் தூக்கி போட்டு உடைச்சாரு, ஊழல் கட்சினாரு, வாரிசு கட்சினாரு. இப்ப ஏதாவது மாறிச்சா? இல்ல, அங்கேயே போய் நிக்கிறாரு. அதுதான் டபுள் ஸ்டாண்ட். இப்படி ஒரு முடிவை அண்ணாமலை எடுப்பதற்கு முழு முதற் காரணம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஓட்டர்ஸ் மட்டும்தான். ஏன்னா அதிமுக எடப்பாடி அவர்கள் மேல பர்சனலா வெங்கட் பிரசாத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட் கிடையாது. நீங்க எல்லாம் பாத்திருப்பீங்க, ஒரு நல்ல உணர்வு மிக்க ஒரு ஹீரோ வந்து அர்ஜுன் வந்து பேட்டி எடுப்பாரு. பேட்டி எடுத்ததுக்கு அப்புறம் நான் ஒரு நாள் முதல்வரா இருந்து ப்ரூவ் பண்ண முடியும் ப்ரூவ் பண்ணுவாரு. ப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறம் அடுத்த எலெக்ஷன்ல கிளீன் ஸ்வீப் கொடுப்பாங்க. ரியல் லைஃப்ல தமிழ்நாட்டுல நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ரகுவரன் தான் ஜெயிச்சிருப்பாரு. முதல்வர் நீங்க வந்து அர்ஜுனை தோக்கடிச்சிருப்பீங்க. அதுதான் தமிழ்நாட்டு மக்களோட இப்ப மனநிலை. இந்தியால அப்படி ஒரு கேவலமான நிலைமை வராம இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் கடந்த 12 வருஷமா நம்ம நடத்தின ஊழலற்ற ஆட்சி. ஆட்சா சொல்லணும், அதுக்கு இதை நம்ம ஒத்துக்கவே மாட்டோம். ஊழலற்ற 12 வருஷமா இப்ப நீங்க போய் பொதுமக்கள், அதாவது நான் வந்து பாஜக உள்ள வரக்கூடாதுப்பா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பொதுமக்கள் எவன்ட்ட வேணா போய் கேளுங்க, விஜய் ஆதரவாளன்னு சொல்றவன் போய் சரி அப்படிதான் உனக்கு என்ன பிஜேபி மேல கோவம், எல்லா நேரத்திலையும் கரெக்டா இன்டெலிஜென்ஸை செயல்பட வச்சு இவங்க ஊடுருவவே முடியாத அளவுக்கு அழகா தடுத்து நிறுத்தினது நம்ம ரா ஏஜென்சி. அதுக்கப்புறம் நம்மளுடைய மிலிட்டரி அண்ட் நம்மளுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ். யோசிச்சு பாருங்க, 2014 முடிய 14 அந்த எலெக்ஷன் 2014 ரிப்பப்ளிக் டே வரைக்கும் ஒரு புல்லட் ப்ரூஃப் ஏரியால வந்து கொடியேத்திக்கிட்டு இருந்த இந்தியாவுடைய சுதந்திர தினமும் குடியரசு தினமும் இன்னைக்கு ஓப்பன் ஸ்பேஸ்ல நடந்து வராரு மோடி.
சார், கடந்த 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்பவே பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் சொன்னது பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் 4வது இடத்துல அதிமுக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. ஆனா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்காக அதிமுக வெற்றி பெறணும், அதிமுக கூட்டணிக்காக உழைக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. எப்படி பாக்குறது சார் டபுள் ஸ்டாண்ட்ல இருக்கிறது?
இது டபுள் ஸ்டாண்ட் கிடையாது தலைவா. இது வந்து முழுக்க முழுக்க காரணம் தமிழ் மக்கள் நாம தான். இது வந்து ரொம்ப நம்ம வந்து அவரை கலாய்க்க வேண்டிய விஷயம் கிடையாது, நம்ம அவமானப்பட வேண்டிய விஷயம். சரி, இப்போ டபுள் ஸ்டாண்ட் என்ன அப்படின்னா, இப்ப கமல்ஹாசன் வந்து என்ன சொன்னாரு, டார்ச் எல்லாம் தூக்கி போட்டு உடைச்சாரு, ஊழல் கட்சினாரு, வாரிசு கட்சினாரு. இப்ப ஏதாவது மாறிச்சா? இல்ல, அங்கேயே போய் நிக்கிறாரு. அதுதான் டபுள் ஸ்டாண்ட். இது வந்து இன்னுமே அவர் எந்த இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா அவர் சொன்ன குற்றச்சாட்டு ஊழல் பத்தி பேசும்போது சொன்னாரு, ஊழலே பண்ணாத கட்சின்னு ஏதாவது ஒரு இடத்துல சொன்னாரா? இல்லையே. சோ இப்படி ஒரு முடிவை அண்ணாமலை எடுப்பதற்கு முழு முதற் காரணம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஓட்டர்ஸ் மட்டும்தான். ஏன்னா அதிமுக எடப்பாடி அவர்கள் மேல பர்சனலா வெங்கட் பிரசாத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட் கிடையாது. அவர் அரசியலுக்கு வந்தது எப்படி வந்திருந்தாலும் என்னுடைய பார்வையில கோவிட் ஹேண்டில் பண்ண விதமா இருக்கட்டும், முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா விவசாய சட்டங்களுக்கு ஆதரவா நின்ன அந்த ஒரு மனப்பான்மையா இருக்கட்டும், he was excellent. Okay, but அவரோட ஒரு சூப்பரான கம்பெடிட்டர் வந்து அண்ணாமலை அப்படிங்கிற பாயிண்ட்ல நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா நின்னேன். சோ ஆனா இன்னொரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க அதிமுகவோட அந்த ஹிஸ்டரி பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஊழல் இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான். இப்போ ஊழல் கட்சியே கிடையாது அதிமுக, வந்து அப்பழுக்கற்ற கட்சி அப்படின்னு கமல் மாதிரி ஒரு மாதிரி சொல்லிடலையே. அதாவது அன்றைய நிலைமைக்கு வந்து கண்டிப்பா அதிமுகல எடப்பாடி அவர்கள் பத்தி எனக்கு இருக்கிற பர்சனல் ஒப்பீனியன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒஸ்ட் எல்லாம் கிடையாது. ஏன்னா அவர் ஆட்சிக்கு வந்த விதம் வேற ஒரு விதமா இருந்திருக்கலாம். பட் கோவிட ஹேண்டில் பண்ண விதமா இருக்கட்டும், முக்கியமா விவசாய சட்டத்துக்கு ஆதரவா நின்னு ஒரு மனப்பான்மையா இருக்கட்டும், he was doing a great job. ஓகேங்களா? பட் அவரோட டெஃபினட்டா ஒரு நல்ல குவாலிஃபைட் தலைவரா அன்றைய நிலைமையில என்ன மாதிரி தேசியவாதிகள் எல்லாரும் பார்த்தது அண்ணாமலை தான், இன்னைக்கும் அதுதான். ஆனா பாயிண்ட் என்னன்னா, நல்ல ஒரு ஆளுமையை எடப்பாடி அவர்கள் வெளிப்படுத்தி இருந்தாலும் கண்டிப்பா ஊழல் உள்ள கட்சியா அதிமுக? ஆமா. ஆனா அதை விட ஒஸ்ட் திமுக. ஊழல் மட்டும் இல்லாமல் அது வந்து கனிம வள கொள்ளையா இருக்கட்டும், பெண்களுக்கு பாதுகாப்பற்ற நிலையா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஜாதி ரீதியான ஒடுக்குமுறைகள் ரொம்ப ஜாஸ்தியானதா இருக்கட்டும். இதை நான் சொல்லல, எவிடன்ஸ் அப்படின்ற இயக்கத்தை சேர்ந்தவர் சொல்றாரு, கதிர்ன்றவர் சொல்றாரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வன்முறை ரொம்ப அதிகமானதா இருக்கட்டும், இப்போதைக்கு போதை புழக்கம் வேற ஒரு பெரிய பிரச்சனை. ஓகேங்களா? இதை செய்யறவங்க எல்லாருமே அதிமுக முக்கியமான பொறுப்புல இருக்கிறவங்க, பெரிய பெரிய வழக்குல மாட்டுறவங்க எல்லாருமே அதிமுக முக்கியமான பொறுப்புல இருக்கிறவங்க. சோ அப்படி ஒரு ஒஸ்ட் சினாரியோ இருக்கக்கூடிய திமுகவும் வேண்டாம், ஒரு நல்ல மாற்று சக்தியா பிஜேபி வரணும் அப்படின்னு. ஏன்னா தேசியவாதிகள் நிறைய பேர் இருக்கிற கட்சி. நீங்க அண்ணாமலை பத்தி மட்டும் தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். ஏன் ராமசீனிவாசன் இல்லையா? எத்தனையோ பேர், எத்தனையோ நல்ல திறமை மிக்க நல்ல ஒரு அஸ்வத்தாமன் அவர்கள் இல்லையா? அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கட்சி வரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அப்ப பேசினது கரெக்ட். பட் அதை தமிழ் மக்கள் நீங்க ஏத்துக்கலையே. இப்போ நான் வந்து ஒரு வீடியோ சேனல் கூட சொல்லியிருந்தேன், முதல்வன் படம் நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஒரு நல்ல உணர்வு மிக்க ஒரு ஹீரோ வந்து அர்ஜுன் வந்து பேட்டி எடுப்பாரு. பேட்டி எடுத்ததுக்கு அப்புறம் நான் ஒரு நாள் முதல்வனா இருந்து ப்ரூவ் பண்ண முடியும், ப்ரூவ் பண்ணுவாரு. ப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறம் அடுத்த எலெக்ஷன்ல கிளீன் ஸ்வீப் கொடுப்பாங்க. ரியல் லைஃப்ல தமிழ்நாட்டுல நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ரகுவரன் தான் ஜெயிச்சிருப்பாரு. முதல்வன் நீங்க வந்து அர்ஜுனை தோக்கடிச்சிருப்பீங்க. அதுதான் தமிழ்நாட்டு மக்களோட இப்ப மனநிலை. அப்படி ஒரு இடத்துல இப்ப பாருங்க, நீங்க இப்ப எல்லாரும் கேள்வி கேட்கறாங்க, அண்ணாமலை மறுபடியும் அதிமுக போய் சேர்ந்தாரு, அண்ணாமலைக்கு தலைமை பொறுப்பு வந்து அவர் வந்து தலைமை பொறுப்புல இருந்து எடுத்துட்டாங்களே, அவர் தலைமை பொறுப்புல இருந்தாரு, தனி கட்சியை நின்னாரு, ஜெயிக்க வச்சீங்களா? பிரதமர் வேட்பாளராக பார்க்கிறேன்னு சொல்லாம சொன்னாரு. ஒரு வேட்டி கட்டின பிரதமர் வர வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு சொன்னது அமித்ஷா. ஒரு தமிழ் பேசுவ ஒரு பிரதமர் வர வேண்டிய நேரம் வந்திருக்குன்னு சொன்னது அமித்ஷா. அப்படி ஒரு ஆளை கோவை தொகுதியில் ஜெயிக்க வச்சீங்களா நீங்க? அப்போ எப்படி ஒரு அப்பழுக்கற்ற தலைவனை கொண்டு வந்து நிறுத்தினாலும் நாங்க இடியாடிக்கா தோக்கடிப்போம். அப்ப தோக்கடிச்சீங்க. கேட்டா அர்த்தமே இல்லாம மதவாதம் நீங்க. இப்ப வந்து திருப்பரங்குன்றம் மலை வந்து சிக்கந்தர் மலைன்னு சொல்லிட்டு இருக்காரு ஒரு திமுகவை சேர்ந்த ஒரு எம்எல்ஏ, ஒரு திமுகவை சேர்ந்த ஒரு எம்பி.
அது மதவாதம் இல்லையா? ஏய் அது ஏன் மலடா அப்படின்னு ஒரு இந்து வந்து ஒரு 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 பிஜேபி காரன் வந்து போறான்னா அது மதவாதமா? சோ இப்படி அர்த்தம் இல்லாம அது வரைக்கும் ஓட்டு போடாம இருந்தீங்க. இப்ப விஜய் வந்துட்டாரு, விஜய் பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கீங்க. சோ ஒண்ணு நான் நடிகர் பின்னாடி ஓடுவேன், இல்ல அரசியல் வாரிசு பின்னாடி ஓடுவேன். ஒண்ணு சினிமா வாரிசு பின்னாடி ஓடுவேன், இல்ல அரசியல் வாரிசு பின்னாடி ஓடுவேன். என்ன மாதிரி கஷ்டப்பட்ட ஒருத்தனா நான் தேர்ந்தெடுக்க மாட்டேன் அப்படின்னு மக்கள் இருக்கிற வரைக்கும் you don't have a choice. ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அதிமுக ஊழல் படிஞ்ச கட்சியாக இருக்கலாம், பட் திமுக வந்து ஊழல் மட்டும் இல்லாம கனிம கொள்ளையா இருக்கட்டும், அப்புறம் வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனையா இருக்கட்டும், அப்பாவிகள் அடித்து கொல்லப்படுவதா இருக்கட்டும், போதை மருந்து பழக்கமா இருக்கட்டும், கரப்ட் டு the core. அப்படி இருக்கும் பொழுது நேஷனல் த்ரெட்னு ஒரு பிரச்சனை இருக்கு. இப்போ மணிப்பூரை பத்தி நம்ம அவ்வளவு பேசணும் இல்ல. மணிப்பூர்ல இன்னைக்கு வந்து இவ்வளவு பிரச்சனை வந்ததுக்கு காரணம் இனவாதம் மட்டும் கிடையாது. அங்க இன பிரச்சனையும் ரொம்ப நாளா இருக்கு. பட் அதை விட பெரிய பிரச்சனை போதை மருந்து கலாச்சாரம். மணிப்பூர்ல ஒரு நாள்ல அமித்ஷா அவர்கள் வருகை அன்னைக்கே எத்தனை போதை மருந்து பிடிக்கப்பட்டதுன்னு பாருங்க. அப்ப நார்மல் டேஸ்ல ஒரு ஹோம் மினிஸ்டர் வர்றாருன்னா எவ்வளவு புரோட்டோகால் இருக்கும், அன்னைக்கே இப்படி மாட்டுது. அப்ப நார்மல் டேஸ்ல இது மணிப்பூர். காஷ்மீர்ல தீவிரவாதம் அதிக பரவனதுக்கு முக்கியமான காரணமே மத அடிப்படைவாதத்தோட சேர்ந்த போதை மருந்து பிரச்சனை தான். இன்னைக்கு உலகத்துல நிறைய மத அடிப்படைவாத நாடுகள் தீவிரவாதிகள் அதிகமா இருக்காங்கன்னா அது காரணம் ஃபுல்லா போதை பொருள். அந்த சுச்சுவேஷன்ல கிட்டத்தட்ட 60-70% தாண்டிச்சு தமிழ்நாடு. இது நம்ம யாருக்கும் தெரியாது, நம்ம கண்ணுக்கு தெரியாது நடக்கிற அநியாயம். போதை மருந்து புழக்கத்துல பயங்கரமா வந்துருச்சு. மாட்டின ஜாஃபர் சாதிக்கு திமுக முக்கியமான பொசிஷன்ல இருந்தார், ஞாபகம் இருக்கா இல்லையா உங்களுக்கு? அப்ப அந்த போதை மருந்து புழக்கம் வந்து இன்னைக்கு கிராம லெவலுக்கு போயிடுச்சு. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு கூட ஆக்சசிபிளா இருக்குங்கிறப்போ அதோட அடுத்த படி நேஷனல் செக்யூரிட்டி ரிஸ்க். அந்த செக்யூரிட்டி ரிஸ்கை நீங்க தடுக்கணும்னா எனக்கு பணம் வந்தா போதும், போதை மருந்தா என்ன, சாராயமா இருந்தா என்ன, நான் டாஸ்மாக என்ன, எல்லாத்துலயும் இஷ்டத்துக்கு ஊத்தி கொடு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திமுக ஆட்சிக்கு முடிவு கட்டி ஆகணும். அந்த முடிவு கட்டுறதுக்கு நமக்கு வர வழியே இல்ல. இந்த பக்கம் நீங்க விஜயை தேடி ஓடுறீங்க, அந்த பக்கம் நீங்க வாரிசை தேடி ஓடுறீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணியை வச்சுதான் ஜெயிக்க முடியும். விஜய் அவர்களுக்கு கூட்டணி அவசியம் இல்லைன்னு இப்ப சொல்றாரு, பட் அவசியம் இல்லாம இருக்கலாம். ஏன்னா அவரோட இன்டென்ட் என்ன, முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய திமுகவோட ஓட்டை பிரிக்கணும். ஓகேங்களா? ஏன்னா நீங்க நல்லா கவனிங்க, பிஜேபி கூட்டத்தை கூட பெருசா எதிர்க்க மாட்டாங்க. ஆனா டிவிகே, அதாவது தமிழக வெற்றி கழகத்தோடைய கூட்டத்தெல்லாம் பயங்கரமா எதிர்த்து, சோ இவன் தாண்டா என்னுடைய எதிரின்ற மாதிரி ஒரு இமேஜை ப்ரொபகேட் பண்றது யாரு? திமுக தான். விஜய அதிகமா ஹைப் கொடுத்து ஏத்தி விடுறது யாரு? திமுக தான். இத்தனை நாளா எந்த விவாதத்திலையுமே பேசப்படாம திடீர்னு விஜய பத்தி எல்லா விவாதத்திலையும் பேசுறது யாரு? திமுகவோட சேனல்ஸ். இத்தனை நாள் திமுகவோட ஊழல் பத்தின்னு யாராவது ஒரு பிஜேபி காரன் பேசினா டக்குன்னு இல்ல சார் அடுத்த விஷயம், அடுத்த விஷயம், இல்ல உங்க நேரம் முடிஞ்சிருச்சு அப்படிலாம் சமாளிக்கிற அதே ஆங்கர்ஸ் இன்னைக்கு விஜயோட கட்சி மட்டும் பேசுறதை ஃபுல்லா கவரேஜ் பண்றது ஏன்? சோ என்னுடைய எதிரி பாஜக இல்ல, என்னுடைய எதிரி வந்து டிவிகே தான், இவனுக்கு எல்லாரும் ஓட்டு போடுங்கன்னு ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணிட்டு திமுகக்கு எதிரான வாக்குகளை பிரிக்கிற அதே கமல்ஹாசன் செஞ்ச வேலையை தான் இப்ப விஜய் பண்ணிக்கிட்டு இருக்காரு. So he doesn't have any goal. அதனால அவருக்கு கூட்டணி வேண்டாம். வேற இந்த நாட்டுல தமிழ்நாட்டுல மறுபடியும் அமைதி நிலையை கொண்டு வர வேண்டும், நல்ல ஒரு ஆட்சியை கொடுக்கணும், அதுக்கு முதல்ல திமுக ஒழிக்கணும்ன்ற ஒரு அஜெண்டா இருப்பதனால் ஒரு நேஷனல் இன்ட்ரெஸ்டுக்காக இப்போ பாத்தீங்க நேபாள ஆட்சிக்கு வந்து போச்சு, இப்ப பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கால ஆட்சிக்கு வந்தது, பாகிஸ்தான்ல ஆட்சிக்கு வந்தது, பங்களாதேஷ்ல ஆட்சிக்கு வந்தது. அந்த மாதிரி ஒரு ஸ்டார்டிங் சென்டரா தமிழ்நாடு இருக்க கூடாதுங்கிறதுக்காக ஒரு நேஷனல் இன்ட்ரெஸ்டுக்காக இந்த கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டாரு. தன்னுடைய பிடிவாதத்தையும் விட்ட அண்ணாமலை அவருக்கு ஹேட்ஸ் ஆஃப் தான் சொல்லுவோம்.
ஸோ ஒரு பக்கம் நேபாளத்துல ஒரு கிளர்ச்சி, இளைஞர்கள் மூலியமா ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டு அங்க ஆட்சியே கவிழ்ந்திருக்கு. குடியரசுத் தலைவரே வந்துட்டு ராஜினாமா பண்ணக்கூடிய சம்பவம்லாம் ஏற்பட்டுச்சு. இது எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
அதாவது ரெண்டு விஷயம், நீங்க அங்கேயா இருக்கட்டும், பாகிஸ்தானா இருக்கட்டும், ஸ்ரீலங்காவா இருக்கட்டும், ஆட்சி கவிழத்துக்கு முக்கியமான காரணம், பங்களாதேஷ் விட்டுருங்க, ஸ்ரீலங்காவா இருக்கட்டும், ஆட்சி கவிழத்துக்கு முக்கியமான காரணம் அதீத ஊழல். மக்கள் கடும் பசி பட்னியில இருக்கும்போது அதீத ஊழல். ஒருவேளை காங்கிரஸ் நீங்க 2019 தேர்ந்தெடுத்திருந்தீங்கன்னா, 5 வருஷம் மோடி ஆட்சி கூட விட்டுருங்க, 2019 காங்கிரஸ் தேர்ந்தெடுத்தீங்கன்னா இதே நிலைமை இந்தியா வந்துருக்கும். ஏன்னா ஊழல் தலைவர்களை நல்லா செய்ய விட்டு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கமிஷன் எல்லாம் கொடுத்து நீ எனக்கு அடிமையாவே இருன்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவோட CIA அமைப்பு ஒரு லெவலுக்கு மேல ஊழல் ஜாஸ்தியானதுக்கு அப்புறம் அந்த ஊழலை வச்சே ஒரு கிளர்ச்சியை உருவாக்கி அந்த நாடை நியூட்ரலைஸ் பண்றதுக்கும் அந்த இடத்துல அவங்க சொல்ற ஆட்சியை கொண்டு வரதுக்கும் தான் இந்த கிளர்ச்சியெல்லாம் யூஸ் பண்றாங்க. நேபாள்ல கொஞ்சம் ரீடிஃபைன்டு, உண்மையான கிளர்ச்சி உள்ள மக்களும் அங்க வந்துட்டு இருக்காங்கிறது வேற கதை, ஓகேங்களா? அதனாலதான் மோடி மாதிரி ஒரு தலைவர் வேணும்னு கேக்குறாங்க. அங்க உண்மையான கிளர்ச்சியும் இருக்கு. But again it is definitely funded by CAன்றதுல எந்த டவுட்டும் கிடையாது. சோ இந்தியால அப்படி ஒரு கேவலமான நிலைமை வராம இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் கடந்த 12 வருஷமா நம்ம நடத்தின ஊழலற்ற ஆட்சி. ஹாட்ஸ் ஆஃப் சொல்லணும் அதுக்கு. இதை நம்ம ஒத்துக்கவே மாட்டோம். ஊழலற்ற 12 வருஷமா இப்ப நீங்க போய் பொதுமக்கள், அதாவது நான் வந்து பாஜக உள்ள வரக்கூடாதுப்பா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பொதுமக்கள் எவன்ட்ட வேணா போய் கேளுங்க, விஜய் ஆதரவாளன்னு சொல்றவன் போய் சரி அப்படிதான் உனக்கு என்ன பிஜேபி மேல கோவம் அப்படின்னா அம்பானி அதானி ஜிஎஸ்டி மா, சரி ஜிஎஸ்டி என்ன சொல்லு, நீ வந்து ஜிஎஸ்டின்ற பேர்ல டாக்ஸ் நீ இப்ப ஜாஸ்தி கட்டுறியா? அதாவது எவ்வளவு டாக்ஸ் கட்டுறன்றது விஷயம் கிடையாது. இப்ப நான் வந்து 50,000 ரூபாய் சம்பாதிக்கும் போது நான் கட்டுற டாக்ஸுக்கும் நான் 5 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கும் போது நான் கட்டுற டாக்ஸும் கண்டிப்பா மாறும். ஆனா 2014 10 லட்சம் சம்பாதிக்கிற ஒருத்தன் எவ்வளவு டாக்ஸ் கட்டினா இப்ப அதே 10 லட்சம் சம்பாதிக்க எவ்வளவு டாக்ஸ் கட்டினா தான் நீங்க கம்பேர் பண்ணணும். 2014 நான் எவ்வளவு டாக்ஸ் கட்டுறேன், இப்ப நான் எவ்வளவு டாக்ஸ் கட்டுறேன் நான் கம்பேர் பண்ணா நான் வளரவே இல்லைன்னு அர்த்தம். நான் வளரவே இல்லைன்னு அர்த்தம். நான் வளர்ந்துட்டேன். ஆனா இதே சேலரியை 2014 நான் வாங்கியிருந்தா நான் எவ்வளவு டாக்ஸ் கட்டியிருப்பேன், இப்ப நான் எவ்வளவு டாக்ஸ் கட்டுறேன், அதுதான் அழகான கம்பேரிசன். அந்த கம்பேரிசன் பத்தி நீங்க பாத்தீங்கன்னா பயங்கரமா டாக்ஸ் குறைஞ்சிருக்கு, பயங்கரமா உள்நாட்டு உற்பத்தி அதிகரிச்சிருக்கு, விலைவாசியோட அந்த இன்ஃபிளேஷன் ரேட்டுன்றது செமையா கீழே போயிருக்கு. விலைவாசி குறையாது தலைவா. நீங்க விலைவாசி குறைச்சு மறுபடியும் நம்ம கவுண்டமணி அண்ணன் வாங்கின மாதிரி ஒரு ரூபாய்க்கு 2 பழம் வாங்க முடியாது. பழத்தோட விலையை 50 ரூபான்னு போகாம பாத்துக்கலாம், அவ்வளவுதான். 5 ரூபாயில வச்சுக்கலாம், 4 ரூபாயில வச்சுக்கலாம், அவ்வளவுதான் முடியும். ஓகேங்களா? சோ அந்த மாதிரி ஒரு கண்ட்ரோல் வந்து இல்லாததுனால தான் நேபாள்ல இன்னைக்கு பயங்கரமான புரட்சி வெடிச்சிருக்கு. நம்ம நாட்டுல அப்படி ஒரு அவலம் நடக்காம இருந்ததுக்கு காரணம் 2. ஒண்ணு, ஊழலற்ற மோடி அவர்களுடைய ஆட்சி.
இன்ஃபேக்ட் அந்த கிளர்ச்சியை கொண்டு வர முயற்சி பண்ணாமலாம் இல்ல, விவசாயிகள் போராட்டம்னு அர்த்தமே இல்லாம விவசாயிகளுக்கு ஆதரவான சட்டம், நீ விளைவிக்கிற பொருளுக்கு நீ விலை நிர்ணயி அப்படின்னு விவசாயிகளை சொல்லக்கூடிய அழகான சட்டம், விவசாய பாதுகாப்பு சட்டம். அதை எதிர்த்து நின்னாங்க. யாரு? மண்டி வச்சிருக்கக்கூடிய பஞ்சாபிஸ்லாம். வேற எந்த ஸ்டேட்லயாவது எதிர்ப்பு கிளம்பிச்சா? எந்த ஸ்டேட்லயும் கிடையாது. வெறும் மண்டி வச்சிருக்கக்கூடிய பஞ்சாபிஸ் போராட்டத்துக்கு அவருடைய புள்ள ஆஸ்திரேலியால இருந்து கிளம்பி வந்து இங்க டிராக்டர் ஓட்டி இறந்து போறாரு. சாரி ஃபார் that, but ஆஸ்திரேலியால போய் படிக்கிற ஒரு புள்ள போராட்டம் பண்றான்னா நீ ஏழ்மையில இருக்கியா? ஆல்ரெடி நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய விவசாய சந்தைகள் இருக்கு பாத்தீங்களா, உழவர் சந்தை, அதுதான் இது, அதுதான். ஆனா அதை எதிர்த்து ஒரு கிளர்ச்சி உருவாக்க பார்த்தாங்க புஷ். அதே மாதிரி சிஏஏ கொண்டு வர போறோம் அப்படின்றத எதிர்த்து பக்காவான ஒரு பொய்யை சொல்லி கிளர்ச்சி கொண்டு வர பார்த்தாங்க புஷ். அதுக்கப்புறம் ஓட்சோரி மதிக்கவே இல்லை, மதிக்கவே இல்லை. ஏன்னா மக்களுக்கு தெரியும் ராகுல் காந்தி யாருன்னு தெரிஞ்சு போச்சு. லீடர் ஆஃப் அப்போசிஷன், அதாவது நேஷனல் லீடர் ஆஃப் அப்போசிஷனுக்கும் லீடர் அப்போசிங் த நேஷனுக்கும் வித்தியாசமே தெரியாத ஆளு. தேசத்தின் எதிர்கட்சிக்கும் தேசத்தையே எதிர்க்கிற கட்சிக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு ஆளு. அதனால ஓட்சோரி புஷ். நல்லாட்சியின் காரணமாகத்தான் இந்த ஒரு கிளர்ச்சியும் ஒரு பிரச்சனையும் இந்தியாவில் நடக்காம போச்சு. ஒண்ணு. ரெண்டாவது, இதை விட அதிக கிரெடிட் நாம கொடுக்க வேண்டியது நம்ம ரா ஏஜென்சி. எல்லா நேரத்திலையும் கரெக்டா இன்டெலிஜென்ஸை செயல்பட வச்சு இவங்க ஊடுருவவே முடியாத அளவுக்கு அழகா தடுத்து நிறுத்தினது நம்ம ரா ஏஜென்சி. அதுக்கப்புறம் நம்மளுடைய மிலிட்டரி அண்ட் நம்மளுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ். யோசிச்சு பாருங்க, 2014 முடிய 14 அந்த எலெக்ஷன் 2014 ரிபப்ளிக் டே வரைக்கும் ஒரு புல்லட் ப்ரூஃப் ஏரியால வந்து கொடியேத்திக்கிட்டு இருந்த இந்தியாவுடைய சுதந்திர தினமும் குடியரசு தினமும் இன்னைக்கு ஓப்பன் ஸ்பேஸ்ல நடந்து வராரு மோடி. கிளர்ச்சி நம்மளை சுத்தி எல்லா நாடுலயும் நடந்துருச்சு, ஆனா இந்தியால நடக்கல. பெட்ரோல் விலை நம்மளை சுத்தி எல்லா நாடுலயும் 200 தாண்டிச்சு, நம்ம இன்னும் 100லயே இருக்கும். அப்படிங்கிற பட்சத்துல முழுக்க முழுக்க நாம வந்து ஆளும் கட்சியோட நேர்மைக்கு பாராட்டுகள் சொன்னாலும், பிஜேபி அரசின் நேர்மைக்கு பாராட்டுகள் சொன்னாலும், ரா ஏஜென்சிக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் கொடுக்க வேண்டியிருக்கு. நம்ம ரா ஏஜென்சியோட வெற்றியை கணிக்க முடியாததான் பிரச்சனை. நீங்க மிலிட்டரியோட வெற்றியை வந்து நம்ம எத்தனை பேரை தோக்கடிக்கிறோம், எவ்வளவு யுத்தத்தை ஜெயிக்கிறோன்றதை வச்சு கணிக்கலாம். ஆனா ரா ஏஜென்சியோட வெற்றி எத்தனை அட்டாக் நடக்கல, எவ்வளவு பாதுகாப்பா இருக்கும் அப்படிங்கிறது. இப்போ ஒரு பிரச்சனையை வந்து ஒருத்தர் தீர்த்து வைக்கிறாருன்னா இத்தனை பிரச்சனை தீர்த்தரப்பான்னு சொல்லலாம். பிரச்சனையே வராம தடுக்கிற ஒருத்தனை நீ எப்படி அளப்பீங்க? So that is the problem with RA's achievement. ஆனா ராவுடைய சூப்பரான அச்சீவ்மெண்ட்னாலதான் அந்த கிளர்ச்சி இன்னைக்கு இந்தியால நடக்கல.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு 50% இந்தியா மீது வரி விதிச்சதுல பல வகையான பேச்சுக்கள்லாம் அடிபட்டுச்சு சார். அதாவது தமிழகத்திற்கும் பாதிப்பு இருக்கு, குறிப்பா வந்துட்டு தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கெல்லாம் பெரிய அளவுல பாதிப்பு இருக்கு. இதற்காக என்ன ஈடு செய்ய போகிறது மத்திய அரசு அப்படின்ற இதுல ஒரு விமர்சனத்துக்கு மத்தியில பாத்தீங்கன்னா இப்போ வந்துட்டு ட்ரம்ப் இறங்கி வருவதாக சில செய்திகள்லாம் வந்துச்சு. அதனால G7 மாநாட்டுல இந்தியா மீது இன்னும் வந்துட்டு 100% வரைக்கும் வரி உயர்த்தணும் அப்படின்ற பேச்சுவார்த்தையெல்லாம் அடிபடுவதாக தகவல் வருது. எப்படி பாக்குறீங்க சார்?
பிரதர், நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த ஒரு பிரச்சனை இந்தியாவுக்கு எதிராக அமெரிக்கா செஞ்சதுக்கு காரணம் ரஷ்யா கூட இருக்கிற நட்புன்னு சொல்றது பச்சை பொய். Note this point.
ஆக்சுவலா இதை அவங்க செய்யறதுக்கு காரணம் இந்தியாவோட வளர்ச்சியை அவங்களால பொறுத்துக்க முடியல. எந்த ஒரு டீப் ஸ்டேட், இந்த சீக்ரெட் சொசைட்டின்னு நம்ம விவேகம் படத்துல வரும் பாத்தீங்களா, அதை எதிர்த்து இவர் ஆட்சி செய்வேன்னு சொன்னாரோ அவங்களுடைய கை கோத்துட்டு இருக்காருனோ, அவங்க ஏதோ மருந்து கொடுத்து நம்ம விஜயகாந்த் எப்படி வந்து அந்த ஒரு அன்பார்ச்சுனேட்லி நமக்கு பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் வந்ததோ அந்த மாதிரி இவருக்கு ஒரு மருந்தை கொடுத்து இவரை வந்து கொஞ்சம் ஒழுங்கா செயல்பட விடாம தடுக்கிறதாகவும் பல தகவல் வருது. But the point is very simple. Deep ஸ்டேட்டோடைய agenda என்னன்னா இந்தியாவை கவுக்கணும், இந்தியாவோட வளர்ச்சியை அவங்களால பொறுத்துக்க முடியல. அதனால தான் இப்படிப்பட்ட முடிவுகள்லாம் எடுக்கிறாங்க. அதுக்கு ரஷ்யாவோட பேரை சொல்றது ஒரு சாக்கு. ஏன்னா ரஷ்யாவோட அதிக நம்மளோட அதிகமா ஃபியூல் வாங்குறது சைனா. ஏதாவது ஒரு தடை போட்டாங்களா? யூரோப் அது ஏதாவது தடை போட்டாங்களா? ஒண்ணுமே கிடையாது. சோ இந்தியாவுடைய வளர்ச்சி தடுக்கணும், அது வந்து ட்ரம்போடைய நோக்கம். இந்த பக்கம் மோடி அவர்களுடைய நோக்கம் வந்து இந்திய விவசாயிகளும் இந்திய பால் பொருள் வியாபாரிகள், நல்லா நோட் பண்ணுங்க, not only விவசாயிகள், இந்திய பால் பொருள் வியாபாரிகள் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் பிடிவாதமா இருக்காரு மோடி அவர்கள். இத வந்து நிறைய அவர் மட்டும் இல்ல, நிறைய எக்ஸ்பர்ட்ஸே சொல்றாங்க. அவருமே மன் கி பாத்ல சொல்றாரு, என்னுடைய விவசாயிகள், என்னுடைய உள்நாட்டு உற்பத்தியாளர்கள், என்னுடைய பால் விற்பனை செய்யும் சகோதரர்கள் எல்லாம் வந்து தோல்வி அடையக்கூடாது, அவங்க வந்தா உங்க காம்படிஷன் காலி அப்படிங்கறதுனால தான் 17% ஆவரேஜ் நான் விதிக்கிறேன்னு அவர் சொல்றாரு. அதுக்கான முடிவு சரியே. சோ முழுக்க முழுக்க அவர்கள் பண்ணது சரி. இதனால இந்தியாவே படுத்துருமா? வாய்ப்பே இல்ல. நல்லா நோட் பண்ணிக்கங்க, அமெரிக்கால ட்ரம்புக்கு எதிரான போராட்டங்கள் தொடங்கி விட்டது. ஊரெல்லாம் கிளர்ச்சி செய்யறே, உன் ஊழ கிளர்ச்சி ஆரம்பிச்சாச்சு. இந்தியா வேற வகையான சோர்சிங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க சூப்பரா. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி உள்நாட்டு உற்பத்தி ஜாஸ்தி ஆயிடுச்சு. சிம்பிள், ஒரு கடை பேர் சொல்றேன், போத்தீஸ். அவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு கேட்டட் கம்யூனிட்டியா போய் கடை போட ஆரம்பிச்சிட்டாங்க, நல்ல மலிவான விலையில. சோ உள்நாட்டு உற்பத்தி ஜாஸ்தி ஆகுது, விற்பனை ஜாஸ்தி தான் ஆகுது. பாதிப்பே இருக்காதா? அப்படி சொல்ல மாட்டேன், பாதிப்பு இருக்கும். பட் அந்த பாதிப்பு நம்மளுடைய வளர்ச்சிக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா பயன்படுத்திக்கோங்க. யூஎஸ் எக்ஸ்பர்ட் சொல்லிட்டு இருக்காங்க, India is the biggest market, India is the biggest human resource, we need India for outsourcing. அதாவது ஐடி ரீதியான வேலைகளுக்கு இந்தியா தேவை, நம்ம பொருட்களை வாங்குறதுக்கு இந்தியா தேவை. இந்தியாவை பகச்சு கொள்றதுன்றது ஒரு அர்த்தமற்ற கண்மூடி அண்டர்ஸ்கோர் கண்மூடித்தனமான செயல்னு சொல்றாங்க அமெரிக்கால. அப்படி இருக்கும் பொழுது நம்ம கவலைப்பட வேண்டிய தேவையே இல்லை. நாம அதுக்கான ஆல்டர்னேட்டிவ்ஸ் பார்த்துட்டோம். ஜப்பான் நம்ம கிட்ட வாங்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஜப்பான் நம்ம கிட்ட நான் செமிகண்டக்டர் உற்பத்தியை உன் நாட்டுல பண்றேன்னு ட்ரீட்டி போட்டிருக்காங்க இப்போ. அதே மாதிரி ரஷ்யா நம்ம கிட்ட இருந்து விட்டு போன சரக்குலாம் வாங்குறேன்னு இருக்காங்க. கொஞ்சம் லாக் இருக்கும், கொஞ்சம் ஸ்லோ டவுன் இருக்கும், பட் அது தோல்வியாக இருக்காது, அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும். நீங்க முழுக்க முழுக்க அமெரிக்கா சொல்றதுக்குலாம் ஓகேன்னு சொன்னீங்கன்னா எப்ப அந்த டிபெண்டன்சியை உடைச்சு வெளியே வர போறீங்க? எப்ப அந்த முடக்குதலை உடைச்சு வெளியே வர போறீங்க? எப்ப நமக்குன்னு ஒரு மார்க்கெட் உருவாக்க போறோம்? அதைத்தான் இப்ப இந்தியா பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுக்கு பேரு டிரான்சிஷன் ஃபேஸ், நம்ம விடுதலை அடைந்து வர ஃபேஸ். இது கொஞ்சம் டஃபா இருக்கும், ஆனா எல்லா வியாபாரிகளுக்கும் தெரியும் இது சூப்பரான விஷயம், நம்ம இதை வச்சு வளரணும்னு தான் யோசிச்சுட்டு இருக்காங்களே தவிர இந்த அமெரிக்கா கிட்ட இருந்து உள்ள துட்டை வாங்கி போட்டிருப்பாங்களா, அந்த உதயமூர்த்தின்னு சொல்லிட்டு எல்லாம் இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டமா ஏதோ ஒரு திட்டத்தை எதிர்த்து வந்து பயங்கரமா போராட்டம் எல்லாம் பண்ணாரு பாருங்க. அவரை மாதிரி ஆட்கள் மட்டும்தான் இது வந்து தவறான முடிவு தவறான முடிவுன்னு பரப்பிட்டு இருக்காங்க. But this is a wonderful opportunity for India to grow. அதே நேரத்துல அழகா ஜிஎஸ்டியும் குறைச்சிருக்காங்க, பர்சனல் டாக்ஸையும் குறைக்க போறாங்க. இந்தியா சூப்பரா குரோ ஆகுது. உலகம் ஃபுல்லா விலைவாசி ஏறிக்கிட்டு இருக்கும்போது அடுத்த மாசம் உங்க பட்ஜெட்ல குறைஞ்சது 1000ல இருந்து 1500 மிச்சமாகும் பாருங்க.